அதை தான் வேதவசனம் சொல்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். நான் இன்னைக்கு சாட்சி சொல்வேனா, நான் கண்டுகொண்ட காரியம்னா, அன்னைக்கு அவர்களுக்குள் இருந்த விசுவாசம் தான் இன்னும் இன்னும் ஊழியத்துல வந்து எவ்வளவு கஷ்டங்கள், நிந்தனைகள், பாடுகள் வந்தாலும் கர்த்தர் ஊழியத்தை தாங்குறாருன்னா அவங்களுக்குள்ள அந்த காத்திருந்த விசுவாசமும் நம்பிக்கையும் உறுதியும் தான். அல்லேலூயா. அதே போலதான் அப்படிப்பட்ட உறுதியும் நம்பிக்கையும் விசுவாசமும் பிரியமானவர்களே ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளுக்குள்ளும் ஒவ்வொரு ஊழியக்கார பிள்ளைகளுக்குள்ளும் வரும்போது கர்த்தர் தேசத்தில் எழுப்புதலை உண்டு பண்ணார் என்ற விசுவாசம் எனக்குள் இருக்கிறது. அல்லேலூயா. பார்க்கிறோம், நம்ம வந்து விசுவாசமே இல்லாம நம்ம ஏனோதானோ நடந்துட்டு எழுப்புதலை உண்டு பண்ணு எழுப்புதலை உண்டு பண்ணுனா தேசத்துல எழுப்புதல் வருமா? நீங்களே யோசித்து பாருங்க, எப்படி வரும்? நமக்கே அந்த விசுவாசம் இல்லையே, நாமுமே எங்கேயோ இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம இரவு நேரத்திலையும் பகல் நேரத்திலையும் ஆராதனையிலையும் சபையிலையும் வந்து ஜெபம் பண்ணும்போது என்ன பிரயோஜனம்? நம்ம சிந்தித்து பார்க்கணும். நம்ம அதே மாதிரிதான் இந்த ரெண்டாயிரத்தி ப நான் சொன்னது போல அந்த தகப்பனாருடைய காரியங்களை பார்த்தும் அநேக செய்திகளை பிரசங்கங்களை கேட்டும் ஊழியக்கார குடும்பங்களுடைய சாட்சிகளை கேட்டும் பிரியமானவர்களே, நான் அந்த விசுவாசத்துல உறுதிப்படுத்தி நான் வந்து அந்த சொப்பனங்களை எல்லாம் தகப்பனாட்ட சொல்லும் போதும் அவங்க அவங்க கண்ட தரிசனத்தை சொன்ன சொல்லும் பிறகுதான் நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் நான் ஊழியத்துக்கு என்னை ஒப்பு கொடுத்தேன் பிரியமானவர்களே. அதன் பிறகும் கஷ்டங்கள் வந்த பிறகும் பாடுகள் வந்த போதும் அந்த வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பிரியமானவர்களே, அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால், அந்த சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினான்காவது வசனத்தை பாருங்கள். அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அல்லேலூயா. பிரியமானவர்களே, நாம என்ன நினைக்கிறோம்? இன்னைக்கு பாஸ்டர் இந்த வசனத்தை சொல்றாங்க, வெளியில போனா கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியது நான் தானே, அவரு சொல்லுவாரு இப்படி சொல்லி அநேகரை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதனால நீங்க கூட நினைக்கலாம், இவங்க சொல்லிட்டு போவாங்க, கஷ்டப்படுறது நான் தானே. இல்லை பிரியமானவர்களே, அந்த வேத வசனத்தை நம்ம கேட்டுட்டு விடக்கூடாது. அது ஆண்டோடைய சமூகத்துல அவரோடு பேசணும். இருதயத்துல இந்த வார்த்தையை எனக்கு தந்திருக்கிறீங்க, என்னை சுற்றி இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, இவ்வளவு சோதனை இருக்கிறது, இதை நான் ஜெயம் எடுக்கணும். இந்த சோதனையிலிருந்து நான் ஜெயிக்க நான் என்ன செய்யணும்? காணாத ஒரு காரியத்தை கர்த்தர் வார்த்தை மூலம் என்னிடம் பேசுகிறார், இதை எப்படி நான் சுதந்தரித்துக் கொள்வது அப்படின்னு நான் கேட்கணும். பிரியமானவர்களே, நான் பார்க்கிறோம், நோவா தாத்தா நோவா தாத்தான்னு எல்லாரும் சொல்றாங்க, பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி குடிக்க நோவா தாத்தா கதையை. ஆனா அந்த நோவா தாத்தாவை பார்த்து கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் மழையை உண்டு பண்ண போறேன், நீ பேழையை ஆயத்தப்படுத்து. அவர் என்ன அந்த மழையை பார்க்கவே இல்லை. ஆனா என்ன செய்யறாரு? பேழையை ஆயத்தப்படுத்துகிறார். ஆனா அதை பார்த்து நகைத்தவங்க ஏராளம் இருந்து இருக்காங்க இருந்தாங்க. அதை பார்த்து சிரிச்சவங்க ஏராளம் இருந்தாங்க. ஒருவேளை அந்த பேழையை ஆயத்தப்படுத்தி கொடுத்தவங்க கூட அந்த பேழையை செய்யும் போது எவ்வளவு பிரியமானவர்களை இதே போலதான் நக்கல் பண்ணியிருக்கலாம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் விசுவாச வாழ்க்கை வாழ்கிற நம்மை சுற்றி அநேகர் இருப்பாங்க. நம்ம அதையெல்லாம் பார்க்க கூடாது. ஏன்னா கர்த்தர் வந்து நம்மளை தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நிச்சயம் வச்சிருக்கிறாரு. நம்ம யாரை பார்த்து அவர் தெரிந்து கொள்ளல. நம்முடைய விசுவாசத்தின் அளவுப்படிதான் அவர் நமக்கு கிரியை செய்ய தகுந்த தேவனாயிருக்கிறார். அப்ப நம்முடைய விசுவாசம் எந்த அளவு இருக்கிறது அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாஞ்சை எந்த அளவு இருக்கிறது, நம்முடைய தாகம் எந்த அளவு இருக்கிறது. அந்த கல்வாரி சிலுவையில் நமக்காக ஜீவனை கொடுத்தவர் மூன்றான உயிர் தெழுந்து நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இயேசு, அதை நாம் சொல்லுகிறோம் வாயினால். இயேசு வாழ்கிறார், இயேசு வாழ்கிறார், இயேசு வாழ்கிறார், உயிரோடு ஜீவிக்கிறார், இயேசு இருக்கிறார், அவர் இந்த நேரத்தில் நம்மோடு வாழ்கிறார் என்று சொல்லுகிறோம். ஆனால் நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? பிரியமான என்னை என்னுடைய சாட்சியை நான் சொல்லணும்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல இயேசு வாழ்கிற ஊழியத்துக்குள்ள வந்தே நான் சொல்லுகிறேன். அநேக கன இந்த இது வாக்கு இந்த வசனத்தை தொண்ணூத்தி ஒன்னாவது சங்கீதத்தை வந்து என்னை வாக்குத்தத்தமா கர்த்தர் கொடுத்தார். அதை நான் ஏற்றுக்கொண்டுதான் அவருடைய சமூகத்துல இந்த நாளிலும் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அதே நான் சொல்கிறேன். பின்னும் பிரியமான இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு என்னுடைய விசுவாச வாழ்க்கையில ஒரு பகுதி என்னன்னா, நான் இதுவரை மருத்துவமனைக்கு போனதில்லை. அலேலியா. கர்த்தர் என்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அலேலியா. பிரியமானவர்களே, இது நான் என்னால் உண்டானதல்ல, அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய தயவு. அந்த இரக்கத்தையும் தயவையும் அந்த கிருபையும் நாம் முழுமையாக அனுபவிக்க வேண்டும். அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் பிரியமானவர்களே அந்த விசுவாசத்தில் நிலை நின்று அந்த விசுவாசத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அதுல நாம் உறுதிப்பட்டு நிற்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அலேலியா. பாருங்கள், சோதனை வரும்போது நமக்கு ஒரு சின்ன ஒரு காரியங்கள் பலவீனமா இருக்கலாம். எந்த காரியங்கள் வருந்தா இருந்தாலும் நம்முடைய விசுவாசம் என்ன செய்கிறது? அற்ப விசுவாசமாக மாறிவிடுகிறது. நாம் பார்க்கிறோம் மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை பாருங்கள். இருபத்தி ஏழு அதுல அந்த அந்த ஒரு சம்பவம், இயேசு தீ இயேசு வந்து கடல்ல வந்து நடந்து வர்றத அவன் கண்டு அலறுவாங்க. அப்ப பேதுருக்குள்ள ஒரு ஆசை வருது, நானும் கடல்ல நடக்கணும். அப்ப வந்து இயேசுட்ட அனுமதி கேட்கிறாரு. இயேசு என்ன சொல்றாரு, நடந்து வா அப்படின்னு உத்தரவு கொடுக்குறாரு. இந்த நாள்லயும் நமக்கு ஒரு சோதனை ஒரு கஷ்டம் வரும்போது இயேசு என்ன சொல்றாரு, அதை நீ கடந்து வா, நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாத, திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நம்ம என்ன செய்துட்டு இருக்கிறோம்? நம்ம ஆண் சொல்லிட்டு நம்ம முதல் அடி எடுத்து வைக்கிறோம், ரெண்டாவது அடி எடுத்து வைக்கிறோம். இந்த பேதுருவை பாருங்க, இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல பாருங்கள். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படகை விட்டிறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். அல்லேலூயா.
பிரியமானவர்களே, இயேசுவோடு இருந்து அநேக அற்புதங்களையும் அநேக அதிசயங்களையும் கண்ட பேதுரு அந்த சூழ்நிலையில காற்று பலம் அந்த பெரிய அந்த அந்த காற்றை கண்டபோது அவனுக்குள் அந்த பயம் ஆட்கொண்டு அவன் அவிழ்ந்து போகும்போதுதான் பிரியமானவர்களே, இயேசு உடனே கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்படுகிறாய்? நான் உன்னோடு அல்லவா இருக்கிறேன்? ஏன் உனக்குள் இந்த அற்ப விசுவாசம் வந்தது? இந்த நாட்கள்லாம் தான் நடக்குது. ஒரு அற்ப ஒரு சின்ன காரியம் வரும்போது நம்ம என்ன செய்கிறோம்? அந்த விசுவாசத்துல இருந்து விழுந்து போகிறோம். ஒரு பலவீனம் வரும்போது பாருங்க, பெரிய நோக்கி நம்ம வந்து வருகிறோம் அற்புதத்தை. ஆனா ஒரு சின்ன நோய் வரும்போது மருத்துவமனை கடந்து போகிறோம். எங்க சபையிலே அநேக காரியங்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நான் தள்ளி தள்ளிவிடப்படாதபடி கர்த்தர் என்னோடு இருக்கிறார், என் இயேசு என்னோடு இருக்கிறார். அந்த ஒரு சோதனை வரும்போது பாதி இதில் வந்து கடந்து வருகிற சூழ்நிலை வரும்போது என்ன செய்கிறோம்? ஏதாவது ஒரு இது வரும்போது திரும்பி பார்த்து விடுறோம். அப்ப என்ன செய்கிறோம்? அந்த விசுவாசம் முழுவதுமே, அந்த நம்பிக்கை முழுவதுமே நம்மை விட்டு போய் விடுகிறது. அப்போ தேவனால் தேவனுக்கு என்ன செய்ய முடியாது? பிரியமா இருக்க முடியாது. நாம் அவரை என்ன செய்கிறோம்? பொய்யராக்கி விடுகிறோம். நம்ம மூலம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுமா? படாது. நான் ஊழியக்காரன், நான் என்ன என்னை பற்றி சொல்லணும்னா நான் ஊழியக்காரி, விசுவாசத்தை குறித்து உங்கள்கிட்ட முன்ன பேசிட்டு இருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில ஒரு விசுவாச குறை வந்தா என்னை பற்றி நீங்க என்ன நினைப்பீங்க? எல்லாரும் என்னை குறித்து என்ன செய்வாங்க? கேள்வி கேட்பாங்க. ஆனா அப்ப இயேசு என்ன சொல்றாரு? அற்ப விசுவாசி, நீ ஜனங்களுக்கு விசுவாசத்தை பற்றி என்னை குறித்து சொல்லுகிறாய், ஆனா உனக்குள்ள அந்த விசுவாசம் இல்லை. அப்ப நான் தைரியமா பேச முடியுமா? பேச முடியாது. நான் என்னை பற்றி சொல்ல, நான் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து மருத்துவமனை போனதே இல்லை, மருந்து மாத்திரை அடிக்கல, மெடிசன். கர்த்தர் என்னை இந்த நாள் வரை ஆசீர்வாதமாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனா அதுக்காக பலவீனம் வரையிலேன்னு நான் சொல்ல முடியாது. பலவீனம் வரும். சங்கீதக்காரர் சொன்னது போல நான் உபத்திரவப்பட்டது நல்லது. பிரியமானவர்களே, என்ன வீசிங் ப்ராப்ளம் உண்டு, காற்று பலவீனம் உண்டு. மனுஷன் சொல்லணும்னா ஒரு மனுஷன்ட்ட நம்ம கேட்கும்போது அநேக காரியங்களை சொல்லுவாங்க. உங்க முன்னாடியே நான் சொல்லணும்னா அதே போலதான் என்னுடைய சரீரங்களையும் அநேக பலவீனங்கள் உண்டு. ஆனா அந்த மத்தியிலும் கர்த்தர் என்னை நடத்தி கொண்டே இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி நான் உங்கள்கிட்ட வந்து அந்த தாத்தாவுடைய அந்த காயத்தை பற்றி சொல்லணும்னா நான் அதை பார்த்து இன்னும் அநேக காரியங்கள் கொரோனா நாட்கள், அதே போல கொரோனா நாட்கள்ல வந்து இந்த அநேக மருத்துவமனையில கூட அநேக மருத்துவமனைகள் திறக்கப்படலை. அங்கேருந்து கைவிடப்பட்டவங்க கூட இங்க அந்த இயேசு வாழுகிறார் ஊழியத்துக்குள்ள வந்து விசுவ அவங்களுக்கு வந்து அந்த நாட்கள்ல விசுவாசம் வரும். ஆனா அந்த அற்புதம் பெற்றுக்கொண்டவரும் அந்த விசுவாசம் எங்க போகுதுன்னு தெரியாது, அவங்களும் காணாமல் போய் விடுகிறார்கள். அல்லேலூயா.
நம்ம என்ன செய்யறோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறோம், ஞானஸ்நானம் எடுக்கிறோம், காணாமல் போய்விடுகிறோம். அல்லேலூயா. எத்தனை கிறிஸ்தவர்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா எல்லாரும் மனம் திரும்பணும், விசுவாசத்துக்குள் கடந்து வரணும், வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளணும். சோதனை வரும்போது அற்ப விசுவாசியாக மாறிவிடாதபடி ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாக அந்த விசுவாசம் எனக்கு அவசியம். இந்த சோதனையை ஜெயிக்கிற விசுவாசம் எனக்கு அவசியம். இயேசு என்னோடு இருக்கிறார், நீ நடந்து வானா, நீ நடந்து வரணும், நீ போ அப்படின்னு சொன்னா போகணும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நமக்குள் காணப்பட வேண்டும் என்றுதான் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து பிரியப்படுகிற தகப்பனா இருக்கிறார். நான் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர் ஆசைப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த அவிவிசுவாசம் என்ற இருள் நம்மை விட்டு மாற வேண்டும் என்றுதான் அவர் பிரியப்படுகிறார் தகப்பனா இருக்கிறார். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் எனக்கு அவசியம். நாம் இந்த நாளில் ஏசப்பாட்ட கேட்கணும், இப்படிப்பட்ட விசுவாசத்தை எனக்குள் தாரும். அந்த ஆபிரகாம் காணாமல் விசுவாசித்தான், அது அவருக்கு வாக்குத்தத்தமாக எண்ணப்பட்டது. அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்தார். ஆபிரகாம் ஆபிரகாம் அந்த நின்ற நாளிலும் விசுவாசத்தின் தந்தையாக, அந்த சந்ததியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு விசுவாச குறைவு வராதபடி அந்த விசுவாசத்தின் நிலை நிற்க அந்த விசுவாசம் எனக்கு அவசியம் ஏசப்பான்னு அவருடைய சமூகத்துல கேட்க வேண்டும். அதே போல சோதனைகள் வரும்போது, பயம் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது பிரியமானவர்களே, அற்ப விசுவாசமாக நம்முடைய விசுவாசம் மாறாதபடி பலவீனங்கள் வரும்போது நம்ம ஒரு மருத்துவமனைக்கு போகும்போது பிரியமானவர்களே, நம்முடைய கையின் பிரயாசம் இந்த நாட்கள்ல நம்முடைய கையின் பிரயாசங்கள் எவ்வளவு வீணாக போய் கொண்டிருக்கிறது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் நினைக்கலாம், எப் நம்மளால சோதனை கஷ்டம் பலவீனம் வரும்போது தாங்க முடியுமான்னு. நான் ஆரம்ப கட்டத்துல அந்த ஊழியத்துக்குள்ள அந்த சபைக்கு வந்து ஆராதிக்கும் போது அந்த செய்தி கொடுக்குற சகோதரிக, இந்த சகோதரர்கள் செய்தி கொடுக்கும்போது அதுல ஒரு சகோதரி வந்து அநேக சாட்சிகளை சொல்லி தான் செய்தி கொடுப்பாங்க. அவங்க வாழ்க்கையில உள்ள சாட்சிகளை சொல்லி தான் செய்தி கொடுப்பாங்க. அதை கேட்கும்போது நான் வந்து அதன் பிறகு முன்னாடி தான் இருப்பேன். அப்போ வந்து நான் மனசுக்குள்ள நினைப்பேன், இப்படி ஒரு சூழ்நிலைகள் நான் கடந்த இந்த விசுவாசம் எனக்குள் வருமா? அப்போ அந்த விசுவாசம் எனக்குள் வந்தால் எப்படி இருக்கும் அப்படி நான் யோசித்து பார்த்துட்டு அப்படியே நான் வீட்டில் போய் இருந்து அப்படியே யோசித்துட்டே இருப்பேன். அந்த நாற்பது நாள் வாச கூடுகையெல்லாம் அவங்க அந்த சகோதரி வந்து நம்ம ஊழியத்துக்குள்ளே இருந்தவங்க இப்போ இல்லை. அவங்க வந்து செய்தி கொடுக்கும்போது நான் கே அதை வந்து கே மன இருதயத்துக்குள்ளே பேசிகிட்டே இருப்பேன். ஏசப்பா, இவ்வளவு இந்த பலவீனம், இவ்வளோ கஷ்டத்துல இவங்க இவ்வளோ சாட்சியாக நின்றுருக்காங்க, இவ்வளோ விசுவாசத்துல உறுதிப்பட்டிருக்காங்க, அப்போ அந்த விசுவாசம் எனக்குள் வருமா? இது எனக்கு அவசியம். அந்த இதை கேட்கும்போது இயேசு வாழ்கிறார் என்று அவருடைய சமூகத்துல நம்ம வருகிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள் என்ற அந்த வாக்குத்தத்தை ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் இது என்ன செய்யணும்? இந்த விசுவாசம் அவசியம். அப்ப இந்த விசுவாசம் வந்து எனக்குள் வருமா?
அப்படின்னு நான் வந்து கேள்வி மேல கேள்வி கேட்பேன். ஆனா பிரியமானவர்களே, கர்த்தர் என்னை இந்த நாளிலும் அவருடைய சமூகத்துல நிலைநிறுத்தி வைத்திருக்கிறார் என்றுதான் நான் சந்தோஷத்தோடு அவருடைய சமூகத்துல சொல்லுவேன். இந்த நாளிலும் நான் சொல்றது என்னன்னா, அப்படிப்பட்ட விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசம் நமக்கு அவசியம். ரட்சிப்பை பெற்றுக்கொண்டனா அந்த விசுவாசத்தில் நிலை நிற்க வேண்டும். அந்த விசுவாசத்துல நிலை நிற்கணும்னா அந்த விசுவாசம் நமக்கு அவசியமானது. அந்த அவசியமான விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி பெற்றுக்கொள்வது பிரியமானவர்களே? நாம் அது பிரியமானவர்களே, அதான் நம் வேத வசனம் சொல்லி இருக்கிறபடி பிரியமானவர்களே, காணப்பட அந்த விசுவாசம் இல்லாமல் நாம் எதை என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியவே செய்யாது. அதான் அந்த ஆபிரகாமுக்குள் இருந்த விசுவாசம் பிரியமான, அந்த கீழ்ப்படிதல், அந்த தாழ்மை. அது நம்ம அந்த அது என்ன செய்யணும்னா, வார்த்தை வரும்போது நின்னை பாருங்க, சபைக்கு வாராங்க, ஆராதிக்கிறாங்க, உபாச குடுவை வாராங்க, வந்துட்டு கடந்து போறாங்க. உடனே என்ன செய்யறாங்க, அற்புதங்களும் அதிசயங்களும் என்ன செய்யுது நடக்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படிதானே? ஆனா அந்த ஆபிரகாமை நம்ம பா- பிரியமானவர்களே, அவர் உடனே அந்த அது அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற என்ன செய்யல, கேள்வி கேட்கல. அவர் காத்திருந்தார். காத்திருந்து அந்த விசுவாசத்தை என்ன செய்தாரு, வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்ற பிரியமானவர்களே தன்னை ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய சமூகத்தில் அந்த விசுவாசம் எனக்கு அவசியம். அதற்காக நான் அவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும் என்று நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். சோதனை வரும்போது, பலவீனம் வரும்போது அவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். எவ்வளவோ சோதனைகள் வந்தாலும் பிரியமானவர்களே, நான் சொன்னது போல எங்க ஊழியக்கார தகப்பனார் அம்மாவுடைய அந்த குடும்பத்துல அந்த பிரச்சனையை கர்த்தர் இந்த நாள்ல ஜெயம் கொடுத்தார். ஆனா அதுக்காக அந்த ஜெயத்தை கர்த்தர் உடனே கொடுக்கல, பல வருடங்கள் கழித்து தான் இந்த நாள் அந்த ஜெயமாக மாற்றி கொடுத்தார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, அதே போல அநேக சாட்சிகளை நான் உங்கள் முன்னிலையில சொல்ல முடியும். வருகிற நாட்களிலும் இந்த விசுவாசத்தை குறித்து தொடர்ந்து பார்ப்போம். பிரியமானவர்களே, இந்த நேரத்துல வந்து நாம என்ன சொல் நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, விசுவாசத்தினால கிருபையை கொண்டு ரட்சிக்கப்பட்டு அவருடைய பிள்ளையாக மாற்றப்பட்ட நாம் விசுவாசத்தின் நிலை நிற்கணும். அப்ப அந்த விசுவாசம் நமக்கு அவசியம். அந்த விசுவாசம் அவசியமானால் பிரியமானவர்களே, அந்த இயேசுவால நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். வாக்கு தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொண்ட நாம் அந்த வாக்கு தத்தத்தில் என்ன செய்ய வேணும்? காத்திருக்கணும். அது நிறைவேற நாம் என்ன செய்யணும்? ஓடக்கூடாது. நம்ம ஒரு பிள்ளை பாருங்க, ஒன்னாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸ் வரை அது முடிச்சாதான் அந்த பத்தாம் கிளாஸ்ல தேர்ச்சி வந்து அந்த பிள்ளைக்கு பிரயோஜனமா மாறும். அடுத்தது அந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டும் பன்னிரெண்டும் முடிச்சாதான் அடுத்த பகுதிக்கு அது கடந்து போக முடியும். ஒன்னாம் கிளாஸ் படிச்சு அந்த பிள்ளையை நம்ம சேர்த்து விடும்போது அந்த பிள்ளை அஞ்சு ஆறாம் கிளாஸ் வந்துட்டு அது மாறி என்னால இனி முடியாது, நான் இனி ஒரேடியா காலேஜுக்கு போறேன்னு சொன்னா அது முடியுமா? முடியாது. அந்த பிள்ளை விசுவாசத்தோட காத்திருக்கணும். அந்த பெற்றோர்களும் அந்த விசுவாசத்தோடு என்ன செய்யணும், செய்யறாங்க, காத்திருக்காங்க. அப்படிதானே? ஒரு பெற்றோர் வந்து நம்ம பார்க்கும்போது, ஒரு வீடா இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ளேயே நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். பிள்ளைங்க பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு பிள்ளை பிறந்து வளர்ந்து அது ஒவ்வொரு படிப்படியா வளரும் போது அந்த பிள்ளைக்கு மேல விசுவாசம் வைத்து தான் ஒவ்வொரு காரியங்களையும் செய்யறாங்க. அதே போலதான் ஏசப்பா சமூகத்துல வருகிற நாமும் நம்ம என்ன செய்யறோம், ஒரு குழந்தையா இருக்கிறோம். முதல்ல வரும்போது ஒரு சின்ன குழந்தையா இருக்கோம். அப்ப அந்த வேத வசனம் நமக்குள் கடந்து வரும்போது வரும்போது தான் என்ன செய்ய முடியும், அந்த வேத அந்த இது நம்மளை என்ன செய்யும், விசுவாசத்துல உறுதிப்படுத்தும். அப்ப அந்த விசுவாசம் என்ன செய்யும், உறுதிப்படும் போது அது நமக்கு என்ன செய்கிறது, பிரயோஜனமாக மாறுகிறது. அது நமக்கு என்ன செய்கிறது, அவசியமாக மாறுகிறது. அப்ப நம்மளால கண்டுகொள்ள முடியும், இந்த விசுவாசம் எனக்கு அவசியம். ஆபிரகாமுக்குள் இருந்த விசுவாசம் பிரியமானவர்களே, அந்த நோவாவுக்குள் இருந்த விசுவாசம் எனக்குள் இருக்க வேண்டும். அந்த பேதுரு இயேசுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறாரு. கடல்ல என்ன செய்யறாரு, படகுல இருந்து இறங்கி நடக்கிறாரு. இன்னும் நம்ம என்ன செய்யறோம், வார்த்தை வரும்போது எல்லாவற்றையும் விட்டுதான் இறங்கி வாரோம் அவருடைய சமூகத்துல. ஆனா ஒரு சின்ன சோதனை வரும்போது என்ன செய்யறோம், கதறி சத்தம் போடுறோம், இயேசு, நான் வந்துட்டேனே. அநேக கேட்கிற கேள்வி இதுதான், நான் வந்துட்டேனே, நான் வராம இருந்திருக்கலாமே, என்னால என்னை இவ்வளவு சோதனை வருகிறதே. இல்லை பிரியமானவர்களே, அந்த சோதனையை கடந்து போகிற வழியை அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த பேதுருக்கு கரத்தை நீட்டின தகப்பன் நம்முடைய வாழ்க்கையிலும் கரத்தை நீட்ட மாட்டாரா? நம்மை தூக்கி எடுக்க மாட்டாரா? ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின தகப்பன் அது நம்முடைய வாழ்க்கையிலும் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு அவருடைய சமூகத்தில் காத்திருப்போம். ஜெபிப்போமா? இந்த நேரத்திலும் அவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து பிரியமானவர்களே, அந்த விசுவாசம், அந்த ஆபிரகாமுக்குள் இருந்த விசுவாசம், அந்த நோவாவுக்குள் இருந்த விசுவாசம். நோவா மழையை காணவில்லை, ஆனால் விசுவாசித்தார். கர்த்தர் சொன்னார், இதை செய்வார் என்ற அந்த விசுவாசம் பேழையை ஆயத்தம் பண்ணினார். அவர் பாதுகாக்கப்பட்டார். பிரியமானவர்களே, அதே போல் தான் வார்த்தை வரும்போது நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த நாட்களில் அநேகர் தவறி போக காரணம், வார்த்தை வருகிறது, அதை ஏற்றுக்கொள்ளேன் என்று போகிறார்கள். ஆனால் பிரியமானவர்களே, அவர்கள் கடந்து போகிற பாதைகளில் சின்ன சறுக்கல் வரும்போதும் அந்த சோதனைகள் கொஞ்சம் அதிகமாக வரும்போது என்ன செய்யறாங்க, என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அவருடைய சமூகத்தை விட்டே ஓடி போறவங்க அநேக இருக்காங்க. கர்த்தரை பரீட்சை பார்க்கிறவங்க அநேக இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, கர்த்தருடைய சமூகத்துல ஜீவனை தந்தவர் அவர். அப்போ ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில ஆயுசு நாட்களை கூட்டி தந்திருக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்பா இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில இந்த ஆயுசை அவர் கூட்டி தந்திருக்கிறார். இந்த நாள்ல இன்னையுள்ள தேவை அவர் சந்தித்து கொண்டிருக்கிறார். அந்த போதுமான விசுவாசம், போதுமான மனசு நமக்குள் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்போ அந்த விசுவாசத்துல நம்ம நிலை நிற்க முடியும். அந்த ஆபிரகாமை பாருங்க, அந்த எழுபத்தைந்தாவது வயசுல தான் கர்த்தர் அவரோட பேசினார். ஆனா அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற எத்தனை வருஷம் காத்திருந்தார். இந்த நாளிலும் பிரியமானவர்களே, உங்கள் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வாக்குத்தத்தம் தந்திருந்தால் அவர் நிறைவேற்ற போதுமானவராயிருக்கிறார். ஒருவேளை பிரியமானவர்களே, இந்த நாள்ல நீங்க அவருடைய சமூகத்தை விட்டு பின்மாறி அவிசுவாசத்திற்குள், அந்த இரு அவிசுவாசம் என்ற இருளுக்குள், அந்த அற்ப விசுவாசத்துக்குள் நீங்க தள்ளப்பட்டிருந்தால் நாம் எழும்ப வேண்டும். இந்த நேரத்தில் இயேசு என்ற வெளிச்சத்துக்குள், அந்த ஒளிக்குள் நாம் கடந்து வர வேண்டும். தேவனுக்கும் நமக்கும் உள்ள அந்த அன்பை அவிவிசுவாசம் என்ற அந்த உறவு நம்மை பிரித்து விடாதபடி விசுவாசமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து அவருக்கு பிரியமாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆக்கினை தீர்ப்பிலிருந்து தப்பித்து கொள்ள கர்த்தராய் இயேசு கிறிஸ்துடைய சமூகத்தில் நாம் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் இன்னும் அநேக வார்த்தைகளை வேத வசனத்தில் நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய சமூகத்தில் எனக்கு இந்த விசுவாசம் அவசியம், எனக்கு இந்த விசுவாசத்தை தாருங்க ஏசப்பான்னு அவருடைய சமூகத்துல கேட்போமா? ஒருவேளை நம்ம சோதனையில இருக்கலாம், அல்லது கஷ்டத்துல இருக்கலாம், உபத்திரவத்துல இருக்கலாம், எல்லாவற்றையும் நான் ஜெயம் எடுக்கணும் என்ற விசுவாசத்தோடு நம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். வருகிற நாட்களிலும் கர்த்தருக்கு சித்தமானால் பிரியமானவர்களே, இந்த விசுவாசத்தில் நாம் எப்படி நம்ம வந்து பலனை அடைகிறோம், இந்த விசுவாசத்துல நம்ம வந்து எப்படி இன்னும் நாம் பிரயோஜனப்படுகிறோம், இந்த விசுவாசத்துல எப்படி நிலை நிற்கிறோம் என்ற காரியத்தை கர்த்தர் பேச வைப்பாராக. இந்த நாளில் நாம் ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் தகப்பனே, அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரம் இறைசப்பா, ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. நேற்றும் இன்று என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரம் இறைசப்பா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறேன் ராஜா, உம்மை ஸ்தோத்திரம் இறைசப்பா. வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதப்படி என்றவரே அப்பா, உம்முடைய பாதப்படியில் இருந்து உம்மை நோக்கி அப்பா அப்பா ஸ்தோத்திரம் பார்க்க இந்த தருணத்தை எங்களுக்கு ஆயத்தப்படுத்தி தந்தீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த நேரத்தில் ஏசப்பா எங்களுக்குள் விசுவாச குறைவிருந்தால் அதை நீங்க மாற்றி போடணும் ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம் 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 ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஏசப்பா. விசுவாசம் இல்லாமல் அப்பா உமக்கு பிரியமா இருப்பது அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஏசப்பா கூடாத காரியம். அப்பா நாங்க விசுவாசம் இல்லாமல் இருக்கக்கூடாது ஏசப்பா. விசுவாசத்தில் நாங்கள் உறுதிப்படணும் ஏசப்பா. விசுவாசத்தில் நாங்கள் நம்பிக்கைப்படணும் ஏசப்பா. இந்த நாட்களில் ஏசப்பா மனுஷன் மேல் அப்பா நம்பிக்கை வைத்து அநேக கிறிஸ்தவர்கள் அப்பா விழுந்து போயிறாங்க ஏசப்பா. அந்த நிலைமை மாறணும் ஏசப்பா. உம்மேல் விசுவாசம் வைத்து உம்மையே நம்பிக்கையை கொண்டு உம்மில் எழும்பி பிரகாசிக்க நீங்க கிருபை செய்யணும் ஏசப்பா. வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொண்ட சந்ததியாக, வாக்கு தத்தத்தில் நிலை நின்ற சங்கதி சந்ததியாக ஒவ்வொரு ஜனங்களும் எழும்பி பிரகாசிக்க நீங்க கிருபை பாராட்டுங்க ஏசப்பா. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. வார்த்தை மூலம் பேசுகிற தேவன் நீங்க என்பதை ஒவ்வொருவரும் காணனே ஏசப்பா, ஒவ்வொருவரும் காணனே ஏசப்பா. இந்த நாளிலும் விசுவாசத்தில் தவறி போய் அப்பா ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து தன்னுடைய வாழ்க்கையை வழி மாறிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க ஏசப்பா. ஒவ்வொருடைய இருதயத்திற்குள்ளும் நீங்க கடந்து போகணும் ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாக, உம்முடைய வார்த்தையில் நிலை நிற்கிற பிள்ளைகளாக, உம்முடைய கோபத்திற்கு உட்படாதபடி அப்பா ஸ்தோத்திர, ஸ்தோத்திர, ஸ்தோத்திர ஏசப்பா. உம்முடைய கோபத்தில் இருந்து, உம்முடைய கோப ஆக்கினையிலிருந்து தப்பித்துக் கொள்கிற பிள்ளைகளாக, விசுவாசத்தில் நிலை நிற்கிற பிள்ளைகளாக ஒவ்வொருவரை மாற்றி அப்பா நீங்க நடத்தும்படியா ஜெபிக்கிற ஏசப்பா, ஜெபிக்கிற ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆவியானவரையும் துதிக்கிற ராஜா. இந்த நாட்களிலும் தகப்பனே அப்பா விசுவாசம் இல்லாமல் அநேக விசுவாச குடும்பங்கள், அநேக கிறிஸ்தவ குடும்பங்கள் அப்பா ஸ்தோத்திரம் அப்பா விழுந்து போயிருக்கிறாங்க ஏசப்பா. அவர்கள் எழும்ப ஏசப்பா. இந்த நாட்கள் உம்முடைய வார்த்தையை கொடுத்து அவர்களை திடப்படுத்துங்க ஏசப்பா. வாக்கு தத்தம் கொடுத்த தகப்பன் வாக்கு மாறாதவர் என்பதை ஒவ்வொருவரும் காணணும் ஏசப்பா. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. வாக்கு வார்த்தையில் வல்லமையுள்ள தேவன் என்பதையும் ஒவ்வொருவரும் அப்பா காண நீங்க கிருபை செய்யணும் ஏசப்பா. சோதனைகள் வரும்போது, உபத்திரங்கள் வரும்போது அப்பா விழுந்து விடாதபடி அது நிலை நிற்க ஏசப்பா. உம்முடைய வார்த்தையை கேட்டு திரும்பி பார்க்காதபடி அப்பா ஸ்தோத்திரம் அந்த விசுவாச ஓட்டத்தில் ஓட நீங்க கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிற ஏசப்பா. அப்படி நீ செய்ய போகிறபடியால் நன்றி ஏசப்பா. ஆவியானவரே ஸ்தோத்திர, ஸ்தோத்திர, ஸ்தோத்திர ஏசப்பா. இந்த நாட்களிலும் தகப்பனே அவிசுவாசம் மூலம் மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு அப்பா விசுவாசத்தில் அப்பா தடுமாறி அப்பா ஸ்தோத்திர, ஸ்தோத்திரம் தன்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்து காணப்படுகிற அநேக பிள்ளைகள் இருக்கிறாங்க ஏசப்பா. அப்பா அநேக சகோதரர்கள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தும் அப்பா குடிவரைக்கு அடிமையாகி போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி தன்னுடைய குடும்பத்தை அழித்து கொண்டிருக்கிறாங்க ஏசப்பா. அந்த நிலைமை எல்லாற்றையும் மாற்றுங்க ஏசப்பா. நீர் காண்கிற தேவன் அப்பா ஸ்தோத்திரம், நீர் ரட்சிப்பை கொடுத்த தேவன் அப்ப அந்த குடி வெறியிலிருந்தும் இந்த போதை பழக்கத்திலிருந்தும் நீங்க விடுதலை கொடுத்து உங்க பிள்ளைகளுடைய குடும்பங்களில் ஒரு சமாதானத்தை கட்டளையிடுங்க ஏசப்பா. இந்த நேரத்திலும் கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைங்க உண்டு. அந்த பிள்ளையுடைய கண்ணீரை தொடங்கி ஏசப்பா விசுவாசத்தில் நிலை நிற்க அந்த விசுவாசம் அவசியம் என்பதை அவர்கள் இந்த நாளில் முடிவெடுத்து வாழ நீங்க கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அந்த வாஞ்சை தாகத்தை ஒருவருக்குள்ளும் வைங்க ஏசப்பா. நீங்க வைப்பீங்க ஏசப்பா, அதை நம்புகிறோம் ஏசப்பா. நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி ஏசப்பா. துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துறோம் ஏற்ற நல்ல பிதாவே, ஆமேன்.